குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நமது சக்தி பீடம் வாயிலாக ஒரு புதிய ஜோதிட ஆய்வு தகவலோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம வந்து ரிஷப ராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கான இந்த வக்ர சனியினுடைய பெயர்ச்சி காலம், இந்த பலன்கள் எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரி மாற்றங்களை கொடுக்க போகுது, என்ன மாதிரி எதிர்பாராத திடீர் திருப்பங்கள் அப்படின்றத வந்துட்டு ஒரு ஜோதிட ஆய்வு பதிவாக இன்னைக்கு நம்ம பார்க்குறோம். முழுசா பாருங்க, உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். பதிவின் முடிவில் ஒரு எளிய பரிகாரம் உங்களுக்கு நான் தரேன், அதையும் நீங்க செய்யலாம் இந்த காலகட்டத்தில் பயன்படுத்தி கொள்வதற்காக. சரி, இப்போ ரிஷபராசி லக்னத்துக்கு வக்ர சனி கிட்டத்தட்ட நூற்று நாற்பத்தைந்து நாட்கள். இந்த நூற்று நாற்பத்தி ஐந்துன்றது பார்த்தீங்கன்னாக்கா வக்ர சனி தொடங்குறதுக்கு முன்னாடி ஒரு ஒரு வாரம், முடியிற டைம்ல ஒரு ஒரு வாரம் சேர்த்து மொத்தமாக நூற்று நாற்பத்தஞ்சு நாள். சனியினுடைய காலகட்டம், அதோடைய நகர்வு எப்படி இருக்கும்னா, சனி வந்து ரொம்ப ஸ்லோ மூவிங் பிளானட். வருஷத்துக்கு ஒரு நாலரை மாதம் கிட்டத்தட்ட இந்த சனி வந்துட்டு உங்களுக்கு வக்ர நிலையில இருப்பார். வக்ர நிலையில இருக்கக்கூடிய சனி, முதல்ல வக்ர நிலைன்னா என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒரு கிரகம் நேரான சுற்றுவட்ட பாதையில போயிட்டு இருக்கிறது சில காரணங்களுக்காக அந்த சுற்றுவட்ட பாதையை விட்டு சற்று நகர்றது, அல்லது பின்னோக்கிய நகர்வு, அல்லது ஸ்லோ ஆகிறது, இதை வந்து வக்ரம்னு சொல்லுவோம். வக்ரம்னா நார்மலா இல்லை, அவ்வளவுதான். எப்பயும் நார்மலா சுத்திட்டு இருக்கிறது நார்மலா இல்லாமல் போனால் அது பேர் வக்ரம். வடமொழியில வக்ரம் அப்படின்னா வித்தியாசமானது, தலைகீழானது, இந்த மாதிரியான விஷயங்களை சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட வக்ர சனி பல பேர்த்துக்கு வந்துட்டு வாழ்க்கையில எதிர்பாராத திடீர் திருப்பங்களை கொடுப்பார். எல்லா ராசிக்கும் பொதுவாகவே அந்தந்த ராசிக்கு எந்த இடத்துல இருக்காரோ அந்த இடத்தை பொறுத்து வந்துட்டு அவர் வந்து வித்தியாசமான பலன்களை கொடுப்பார். ஸோ இப்போ அந்த அடிப்படையில ரிஷபராசி லக்னத்துக்கு பதினொன்னாம் வீட்டுல லாபச்சனியா வந்துட்டு சனி பயிற்சி நடந்துகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட மூன்றரை மாசமா ரிஷபத்துக்கு இந்த லாபச்சனியினுடைய அமைப்பு போயிட்டு இருக்குது. இந்த மூன்றரை மாசமே ரிஷபத்துக்கு பரவாயில்ல, நல்லா தான் போயிட்டு இருக்கு. ஓரளவுக்கு பண புழக்கம், தொழிலோ அல்லது வேலைக்கோ வந்துட்டு ஏதோ ஒரு வகையில ஒரு வாய்ப்பு, இப்போ ஸ்டூடெண்ட்டாகவே இருந்தால் கூட ஒரு சைடு இன்கம், ஒரு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, அந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு எடுக்கிற காரியம் சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. எடுத்த நிகழ்வுகள் சரியான ஒரு வழியில் போயிட்டுருக்கு. காலேஜில் சீட் கிடைக்கிறது, ஒரு வேலைக்கு அப்ளை பண்ணி டக்குன்னு கிடைச்சிருது, நல்ல கம்பெனியில் வேலை கிடைச்சிது, இந்த மாதிரி எல்லா வகையிலுமே ரிஷபத்துக்கு இந்த சனியினுடைய இந்த மூன்றரை மாதம், அதாவது ஏப்ரல் ஒன்றாம் தேதி தொடங்குச்சு இல்லைங்களா, இது நம்ம லாபச்சனி சனி பயிற்சி மார்ச் முப்பது ஏப்ரல் ஒன்றாம் தேதி தொடங்குச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த ஏப்ரல் ஒன்றுலேருந்து இப்போ ஏப்ரல், மே, ஜூன், இப்போ ஜூலை பாதியில் இந்த வீடியோ போடுறோம். ஸோ அப்போது கிட்டத்தட்ட ஒரு நூறு நூற்றி பத்து நாட்கள். இப்போ இந்த நூற்றி பத்து நாட்களும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை ரிஷபராசிக்காரங்க பொதுவாகவே த்ரூ அவுட் எல்லா ராசி லக்னத்திலையும் ரிஷபம் நல்லாவே பார்க்க முடியுது. அவங்களுடைய நிலைமையை பொறுத்து, அவங்களுடைய ஜாதகத்தை பொறுத்து கொஞ்சம் கூட குறைய இருக்க தவிர பாசிட்டிவான பலன்கள் நிறைய நடக்குது, நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். ஸோ அந்த அடிப்படையில் லாபச்சனி நல்ல பலன்களை கொடுத்துட்டு இருக்கிற இந்த டைம்ல வக்ரச்சனி அதை சொதப்பிடுமோ, நல்லா போயிட்டு இருக்கு, இப்போதான் ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் கொஞ்சம் நல்ல நிம்மதியாக இருக்கேன், இப்போ இதை வந்து கெடுக்கிறதுக்கு வக்ரச்சனி வருதோன்ற பயம் பல பேருக்கு உங்களில் இருக்கும். அந்த பயத்தை தெளிவுபடுத்துறதுக்காக மட்டும்தான் இந்த வீடியோ பதிவு. அப்படி பயப்படவே தேவையில்லை. இந்த சனி என்ன பண்ணுவார்னா அந்த நல்ல பலன்களை சற்று அதிகப்படுத்துவார். சரிங்களா? சில நேரங்கள்ல பதற்றத்தை ஏற்படுத்துவார், அவ்வளவுதான். பதற்றத்தை ஏற்படுத்துவார் ஒழிய பிரச்சனைகளை உண்டு பண்ண மாட்டார். சனி, அதாவது சனியினுடைய பொதுவான குணம் மந்த குணம். சனி வந்து எல்லா விஷயத்திலையும் தாமச கிரகம்னு சொல்லுவாங்க சனியை. அப்போ மந்த குணத்தை ஆஹ் தடை, தடங்கள், ஆஹ் இந்த மாதிரியான விஷயங்களுக்கு காரகன் சனி. டிலேஸ் அண்ட் டிட்டாச்மெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தடை, தாமதம், ஹடில்ஸ், விக்னங்கள், இந்த மாதிரி விஷயங்களுக்கு காரகனாக வரக்கூடிய சனி அந்த காரகங்களை நமக்கு கொடுத்து வாழ்க்கையில பாடம் கற்றுக் கொடுப்பார். எந்த இடத்துக்கு வந்தாலும் அந்த இடத்துல இந்த தடை தாமதத்தை ஏற்படுத்துவார். இப்போ பதினொன்றாம் இடத்துக்கு வந்திருக்க ஒரு சொத்து வாங்குறதுக்கு தடை தாமதம், ஒரு மூத்த சகோதரர் கூட சில மனஸ்தாபம், அதுல சில தடை தாமதம், இந்த மாதிரி. ஸோ இடத்த பொறுத்த மாதிரி. இப்போ உங்களுக்கு லாபத்துல சனி இருக்காரா, சனி பொதுவாக என்ன பண்ணுவார், கொஞ்சம் ஸ்லோ பண்ணுவார். ஒரு ப்ராப்பர்ட்டி விற்கிறதோ வாங்குறதோ இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஒரு காரிய வெற்றி அடைகிறதோ கொஞ்சம் ஸ்லோ ஆக்கி கொடுப்பாரு. ஆனா இந்த வக்ர சனி என்ன பண்ணுவோம், ஏன்னா சனி இயற்கையா மந்தம், ஸ்லோ. ஆனா வக்ர சனின்றது உல்டா இல்லை, தலைகீழ் தானே. இப்போ மந்த கிரகம் தலைகீழாச்சுன்னா என்ன ஆகும், வேகமா நடக்கும் இல்லையா, பதட்டமா ஏ ஸ்லோவா பண்ணிட்டு இருக்கோம், திடீர்னு அவசர அவசரமா பண்ண அந்த மாதிரி. ஸோ அந்த மாதிரி இந்த ஒரு நான்கரை மாதம் கொஞ்சம் டக்கு டக்குன்னு விஷயங்கள் நீங்களுமே கொஞ்சம் அதிகமாக வேக அதிக வேகத்தோட செயல்படுத்தணும்னு நினைப்பீங்க. சூழ்நிலையும் உங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி அமையும். கொஞ்சம் டக்குன்னு ஒரு முடிவு எடுக்கணும், டக்குன்னு ஒரு அப்பா அப்பா ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வருது, அதை வந்து நம்ம பயன்படுத்திக்கணும், அந்த மாதிரி ஒரு செயல் சூழ்நிலைகள் உங்களுக்கு வரும். இது வந்து இந்த வக்கரத்தன்மையினுடைய தன்மை. அதே போல நான் உங்களுக்கு பல தடவை சொல்லியிருக்கேன், சனி என்ன காரகன்? ஆயுள் காரகன், ஜீவன காரகன். ஸோ முக்கியமாக வக்கரசனி ஆகும்போது த்ரூ அவுட் ஜோடியாக் எல்லா ராசிகள்லையுமே அவங்களுடைய ஆரோக்கியம், அதே மாதிரி தொழில், இந்த ரெண்டு விஷயத்தையும் ரொம்ப முக்கியமாக பார்க்கணும். ஆரோக்கியம் அப்படின்றது நம்ம நம்ம வாழ்க்கையில நகரணும், நடக்கணும், படுத்த படுக்கையாக இருக்கக்கூடாது. நகரணும்னா கூட சனியினுடைய தன்மை ஆதிக்கம் நமக்கு வேணும். சனி இல்லைன்னா நம்ம வாழ்க்கையில நம்ம உடம்பு, எல்லா கிரகமுமே முக்கியம், அதுல சனி ரொம்ப முக்கியம், புரியுதுங்களா? இப்போ அந்த அடிப்படையில் ஆரோக்கியத்துல ஆல்ரெடி உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்ததுன்னா ரிஷபராசி லக்னக்காரங்களுக்கு இப்போ அது சார்ட் அவுட் ஆகும். ஆனால் எந்த பிரச்சனையும் இல்லை, ஸ்மூத்தாக போயிட்டு இருக்குன்னு சொல்லக்கூடிய ரிஷபராசி லக்னக்காரர்கள் இந்த நான்கரை மாசம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். சார் நாலரை மாசம் நாலரை மாசம் நூத்தி நாற்பத்தஞ்சு நாள் சொல்றீங்க, எது சார் அந்த நூத்தி நாற்பது? எதுனா கரெக்டாக ஜூலை மாதம் பதிமூணாம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் இந்த கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், அதில் நாலு மாதம். ஜூலையில் வந்துட்டு ஒரு பதினஞ்சு நாள், பதிமூணு, பதினேழு, பதினெட்டு நாள் கிட்ட வருது. ஸோ எப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நூற்றி நாற்பது நூற்றி நாற்பத்தஞ்சு நாள் கிட்ட வந்துடுது. அதுதான் நூற்று நாற்பத்தைந்து நாட்கள் நாங்கள் சொல்கிறோம். அப்போது இந்த நூற்று நாற்பத்தைந்து நாட்கள் அப்படின்றது வந்துட்டு ரொம்ப முக்கியம். இந்த ஆரோக்கியத்தை நான் சொன்னேன் இல்லையா, இது வரைக்கும் ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருந்துகிட்டு இருக்கிறவங்களுக்கு இதுக்கு மேலே பிரச்சனைகள் குறையும், இல்லாமல் போகும், சரியாயிடும். ஆனால் இது வரைக்கும் ஆரோக்கியத்தில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லாவே ஸ்மூத்தாகவே போயிட்டு இருக்குன்றவங்க இப்போ உங்களுடைய ஆரோக்கியத்தை சற்று கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். சனி என்ன பண்ணுவார், ஏதோ ஒரு வகையில் ஒரு ஒரு பிரச்சனையை, ஒரு வயிற்று வலியை உண்டு பண்ணுறது, ஒரு தலைவலியை உண்டு பண்ணுறது, ஒரு கால் வலியை உண்டு பண்ணுறது, இந்த மாதிரி ஏதோ ஒன்று பண்ணி ஆரோக்கியத்தில் உங்களுடைய கவனத்தை திசை திருப்புவார். அது வரைக்கும் நீங்கள் கண்டுக்காம இருந்திருப்பீங்க. இப்போ ஒரு ரெண்டு நாள் வலியை கொடுத்து டாக்டர் கிட்ட செக்கப் அது இதுன்னு அலைய வச்சு என்ன பண்ணுவார், அந்த ஒரு ஒன் வீக்குள்ளேயே உங்களுக்கு வந்து ஐயோ நம்ம டெய்லி இனிமேல் யோகா பண்ணணும், டெய்லி இனிமேல் வாக்கிங் போகணும், சாப்பாட்டில் கொஞ்சம் கவனம் வேணும், அதிக ஆயில் இது சாப்பிடணும், இந்த மாதிரி உங்களுடைய உணவு பழக்க வழக்கத்தையும் ஆரோக்கியத்தையும் அவர் வந்து இப்போ வந்து ஒரு பயத்தை கொடுத்து சரி பண்ணுவார். இதை பார்த்து சார் என்ன சார் லாபச்சனி வக்ர சனிலாம் நல்ல புது மாற்றங்கள் வேக வேகமாக நடக்கும், நீங்க எனக்கு நோய் தான் வந்துச்சு, டாக்டர்கிட்ட தான் ஒரு ஒரு வாரம் போய் செலவு பண்ணேன் அப்படின்னு. இல்லை சார், எதிர்காலத்தில் பெரிய செலவு வர்றதுக்கு பதில் இப்போ ரொம்ப சின்ன செலவாக கொடுத்து சரி பண்ணிக்கோ அப்படின்னு சனி உங்களுக்கு எச்சரிக்கை கொடுக்குறார். இந்த எச்சரிக்கையும் நீங்க கேட்காம திரும்பி இப்படி இருந்தீங்கன்னா தான் இந்த லாபச்சனி முடித்து அடுத்து விரை சனி ஆகுதுல இன்னொரு ரெண்டு வருஷம் கழிச்சு அப்போ உங்களுக்கு பெரிய லெவலில் செலவு கொடுப்பார், படுக்க வச்சிருவார். அதுதான் மேட்ரு. ஸோ இதை புரிஞ்சுக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்ல ஒரு அமைப்பாக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி சொத்து விஷயங்கள், சொத்து சம்பந்தமான கேஸு, இன்வெஸ்ட்மெண்ட்டு, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இப்போ உங்களுக்கு நல்ல வேக வேகமான பலனை கொடுக்கும். அல்லது அந்த முயற்சிகள் வேக வேகமாக நடக்கும். இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறது, சொத்தை வாங்கணும்னு அல்லது விற்கணும்னு நினைக்கிறது, இதெல்லாம் வேக வேகமாக நடக்கும், டக்கு டக்குன்னு முடியும். அதான் மேட்ரு. வேலை விஷயமா எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் வேலை விஷயமா பார்த்தீங்கன்னா மெயினாக நீங்கள் பார்க்க வேண்டியது வேலை விஷயத்துல புதிய மாற்றங்கள், இடமாற்றம், வேலை மாற்றம், ஒரு ப்ராஜெக்ட்லேருந்து இன்னொரு ப்ராஜெக்ட்டுக்கு போகிறது, ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு வந்துட்டு ஆஃபீஸ், அதே ஆஃபீஸ் பட் வேற லொக்கேஷன், இந்த மாதிரியான விஷயங்கள் இப்போ உங்களுக்கு வேகமாக நடக்கும். ஒருவேளை நீங்கள் அதை தான் எதிர்பார்க்குறீங்கன்னா இப்போ டக்குன்னு நடக்குங்க. எனக்கு அதுதான் வேணும் சார், கிடைக்க மாட்டேங்குதுன்னா இப்போ நடந்துடும். இப்போ முயற்சி பண்ணி உங்களுடைய மேலதிகாரிகள்கிட்ட இப்போ நீங்கள் முயற்சி எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நடந்துடும். இல்லை ஆல்ரெடி நீங்கள் வந்து இப்போ தான் ரீசெண்டாக மாற்றினேன், இப்போ தான் சார் எனக்கு இடம் மாற்றம் வந்துச்சு, இப்போ தான் நான் கம்பெனி மாற்றி ஒரு மூணு மாதம் ஆச்சு சார், ஏப்ரல் மேலே தான் மாற்றினேன் அப்படின்னா இப்போ நீங்கள் என்ன பண்ணணும், ஒர்க்கில் கொஞ்சம் கேர்ஃபுல். எந்த விஷயத்தில்? பர்ஃபார்மன்ஸ் விஷயத்தில். இப்போ வந்து உங்களுக்கு சில சில சங்கடங்கள், சில என்ன சார் நீங்கள் கொஞ்சம் இப்போ பர்ஃபார்மன்ஸ் சரியில்லைன்ற மாதிரி ஒரு சின்ன இது, அது மாதிரி ஒரு ஒரு சில மனக்கசப்புகள், மனஸ்தாபங்கள் உங்கள் மேலதிகாரிகளோட வரலாம். ஆனாலும் கவலைப்படாதீங்க. இந்த மனக்கசப்பு எதுக்கு வருது? நான் திரும்பவும் சொல்றேன், லாபச்சனி நன்மையை செய்யும். லாபச்சனியில உள்ள வரக்கூடிய அந்த நாலரை மாசம் வக்கர சனி என்ன பண்ணும், அந்த நன்மையை அதிகப்படுத்துவதற்கான ஒரு சின்ன தீமையை கொடுக்கும். அவ்வளவுதான். ஒரு ஒரு ட்ரையல், ஒரு பயம். பயமுறுத்தி விட்டா என்ன பண்ணுவீங்க? அதிகமா வேலை பார்ப்பீங்க. வேலை பார்த்தா என்ன ஆகும்? பேர் வரும். பேர் வந்தா சம்பளம் வரும், இன்க்ரிமெண்ட் வரும். இப்படிதான், புரியுதுங்களா? அந்த வேலை பயத்தை யார் காட்டுவா? நீங்க பாட்டுக்கு லெத்தார்ஜிக்கா காலைல போறேன் சாயந்தரம் வரேன்ட்டு இல்லாம, என் பாஸ் வந்துட்டு இந்த மாசம் பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கலன்னா பார்த்துக்கோ அப்படின்ற மாதிரி ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காரு அப்படின்னா என்ன பண்ணுவீங்க? வெறித்தனமாக வேலை செய்வீங்களா? அதைத்தான் இப்போ சனி செய்வார். இதை பல மக்கள் எனக்கு பிரச்சனை ஆயிடுச்சு, வக்ர சனி வந்து எனக்கு பாஸ் கூட சண்டை அப்படின்னு தவறாக புரிஞ்சுக்கிறாங்க. கிடையாது. ஸோ அதான் விஷயம், புரியுதா? இது வந்து வேலையில. தொழில், ஏன்னா சனி ஜீவனக்காரகன்ல, தொழில் சொந்த தொழில் பண்றவங்களுக்கும் சனியை பார்க்கணும். சனி வக்கரமாகும் போது சொந்தமாக தொழில் பண்றவங்க புதிய முயற்சிகள்ல கொஞ்சம் நல்லா யோசித்து நான்கு பேர்கிட்ட அட்வைஸ் கேட்டு செய்யுங்க. புதிய முதலீடுகள் அதே அளவு யோசனை, கவனம். என்ன காரணம் சார் அப்படின்னா, சனி வக்கரமாகும் போது எல்லாத்தையுமே டக்கு டக்கு டக்குன்னு நடத்தி வைப்பார். டக்கு டக்குன்னு ஒரு பிஸ்னஸ் பிடிக்கிறது, ஒரு ஆள் பிடி, ஒரு கான்டாக்ட் கிடைக்கும். அந்த கான்டாக்ட் மூலமாக ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, அந்த ஆப்பர்ச்சுனிட்டி மூலமாக ஒரு மீட்டிங்கு, அந்த மீட்டிங்கில் ஒரு ஃபைனலைஸ் பண்ணிடுவாங்க ஒரு டீலு. அந்த டீல் அப்படி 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 ஒரே மாசத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கோடி ரூபாய்க்கு ஒரு ஆர்டர் வர மாதிரி ஒரு அமைப்புகள் வந்துடும். அந்த ஆர்டரை நம்பி நீங்களும் பொருள் மூலப்பொருள் வாங்குறதுக்காக நீங்கள் ஒரு ஒரு கோடி ரூபாய்க்கு கடனை வாங்கி மூலப்பொருளில் வந்துட்டு இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. ஆனால் ஆர்டர் பணம் கைக்கு எப்போ வரும்? ஆர்டர் முடிச்சு கொடுத்தா தானே வரும். ஸோ நீங்கள் மூலப்பொருள் வாங்கி ஆள் கூலி போட்டு இடத்த வச்சு ரெண்டு மாதம் வேலையை பார்த்து சம்பளம் கொடுத்து பொருளை முடித்து ஆர்டர் கொடுக்கும்போது சூழ்நிலை மாறலாம். அதனால் அந்த மாதிரியான ஒரு பெரிய ஆர்டர்கள், பெரிய விஷயங்களை செய்வதற்கு முன்னால் கொஞ்சம் ஒரு பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன், ஆல்ரெடி இவங்க இந்த மாதிரி ஆர்டர் முடிச்சு கொடுத்து பணம் கொடுத்துருக்காங்களா, பேங்க் கேரண்டி இருக்கா, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பார்த்துக்கிட்டு செய்யறது நல்லது. சரிங்களா? முகம் தெரியாத, சுத்தமாக சம்பந்தமே இல்லாத, எந்த கான்டாக்டுமே இல்லாத, ரொம்ப தூரம் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு நார்த் இந்தியாவிலேருந்து ஒரு ஆர்டர் வருது, பெரிய ஆர்டர், அந்த மாதிரிலாம் இருந்தால் ரொம்பவே கவனமாக இருக்கு. ஏன்னா இப்போ நம்ம சனி லாபச்சனி இல்லை, எவ்வளோ முடியுமோ அவ்வளோ நம்ம சம்பாரிச்சுக்கணுன்ற ஒரு எண்ணம் இருக்கும் மனசுக்குள்ள. அந்த ஆசையே வந்துட்டு பேராசை பெருநஷ்டமாக இருக்கக்கூடாது. வக்கர சனி காலத்துல ஆப்பர்ச்சுனிட்டியும் வரும், சில தவறான நிகழ்வுகளும் ஏற்படும். ஸோ வக்க ஏன்னா வக்கர சனின்னு என்ன, ஒரு நேரான பாதையில போற சனி இல்லாம தலைகீழ கண்ணா பின்னான்னு இருக்கக்கூடிய சனியினுடைய தன்மை. ஸோ அவர் நன்மையும் வேக வேகமா செய்வாரு, சில எதிர்பாராத நஷ்டங்களையும் வேக வேகமா கொடுத்துருவார். ஸோ கொஞ்சம் கவனம். ஒன்றும் இல்லை, ஒரு சிம்பிள் லாஜிக். நமக்கு தெரிந்தவங்க, நமக்கு நல்ல பழக்கமானவங்க உத்தரவாதம் கொடுக்காம எந்த புதிய தொழில் இன்வெஸ்ட்மெண்ட்டையும் செய்யாதீங்க, முதல் விஷயம். ரெண்டாவது, நமக்கு நல்லா தெரிஞ்ச தொழிலை தவிர வேற எந்த தொழிலையும் புதுசா மற்றவர்களுடைய பேச்சை நம்பி இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. இது ரெண்டாவது. மூணாவது, எந்த ஒரு பொருளையும் அல்லது எந்த ஒரு மிஷினரியும் அல்லது எந்த ஒரு இடத்தையும் எதிர்காலத்துல இந்த இடம் ரொம்ப பிஸ்னஸ் பூம் ஆகும் அப்படின்ற மாதிரியான ஒரு எதிர்கால ஒரு கணிப்பின் தன்மையால் இப்போ நீங்க அதிக வேலை கொடுத்து வாங்காதீங்க. இதை மூணை மட்டும் நீங்க செய்யாம இருந்தீங்கன்னாவே தொழில நீங்க சமாளிச்சிருவீங்க, கவலையப்பட வேணாம். இது வந்து உங்களுக்கு சனியினுடைய தன்மை நான் சொன்னல. இப்போ சனி வக்கரமாயிட்டாரு பதினொன்னாம் வீட்டுல. ஆனா சனி யாரு? ஒன்பது மற்றும் பத்தாம் இடத்துக்கு அதிபதி. அப்பாவுடைய ஆரோக்கியத்துல சற்று கவனம். யாருக்கு? ரிஷபராசி லக்னக்காரங்களுக்கு. முட்டிக்கால், கால் முழங்கால் உட்கார அந்த அந்த அமைப்புல கொஞ்சம் கவனம். சரிங்களா? தொழில் நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன் உங்களுக்கு.
இதெல்லாம் வந்துட்டு நீங்க கவனிக்க வேண்டிய விஷயங்கள். மற்றபடி பணம் கொடுக்கல் வாங்கலையோ கடன் விஷயத்திலையோ பயப்பட வேணாம். ஏன்னா அதுலலாம் சனி வந்து உங்களுக்கு எந்த வகையிலும் கெடுதல் செய்ய போறது இல்லை. சனியால் எந்த தவறான எண்ணங்களும் இல்லை, தவறான ஒரு நிலையும் கிடையாது. புரியுதா உங்களுக்கு? சில நேரங்கள்ல வக்ர சனி உங்களுடைய ஜென்ம ராசியை பார்ப்பதனால், மூன்றாம் பார்வையாக உங்க ஜென்ம ராசியை பார்க்கறதுனால சிந்தனைகள்ல சில குழப்பங்கள் வரலாம். சரியான முடிவுன்னு சொல்லிட்டு தப்பு. அதுக்கு தான் நான் சொன்ன முன்னாடி யோசிச்சு பண்ணுங்க, நாலு பேர்கிட்ட இது பண்ணிட்டு பண்ணுங்க, தெரிஞ்ச விஷயத்தை மட்டும் பண்ணுங்கன்னு சொன்னது. சிந்தனைகள் உங்களை ஓவரா வந்துட்டு ஆஹ் நம்மளால முடியும் பார்த்துக்கலான்ட்டு ஒரு ஒரு ஓவர் கான்ஃபிடென்ட் கொடுக்கறதுக்கு சனியினுடைய வக்கர பார்வை உங்களை வந்து ஒரு சின்ன தூண்டுகோலை ஏற்படுத்தலாம். அந்த விஷயத்துல கவனமா இருங்க. புரியுதுங்களா? இவ்வளவுதான். இதை தவிர மற்ற எல்லாமே சட்டு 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 நடக்கும். வேலை நல்லா நடக்கும், தொழில் நல்லா நடக்கும், மற்றபடி அப்ரிசியேஷன்ஸு, குடும்பத்துல பெரிய குழப்பங்கள் இல்லாத சூழல் எல்லாமே நல்லா இருக்குங்க, எந்த பயமும் இல்லை. அதே மாதிரி பிள்ளைகள், குழந்தைங்களை குழந்தைங்களுக்காக சிறு சிறு செலவு, வளர்ந்த பிள்ளைங்கனாக்கா அவங்க வாழ்க்கையில வேலை கிடைக்காம அல்லது அந்த மாதிரி சில இடங்களை நீங்க ஒரு செலவு பண்ணி அவங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அமைச்சு கொடுக்கறது, இந்த மாதிரியான அமைப்புகள் வரலாம். இதுதான் மற்றபடி உங்களுக்கு சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய விஷயம். இதை தவிர சனி வந்து உங்களுக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி அவருடைய பத்தாம் பார்வையாக உங்களுடைய எட்டாம் இடத்தை பார்க்கிறார். கழிவு உறுப்புகள், ஜீரண சம்பந்தமான உறுப்பு, கிட்னி, மூத்திர குழாய், பெண்களாக இருந்த மாதவிடாய், இது சார்ந்த கழிவு சார்ந்த உறுப்புகள்ல கொஞ்சம் கவனம். இவ்வளவுதான். இதை தவிர மற்ற எந்த பிரச்சனையும் இல்லை, அருமையா இருக்கு. இந்த சனி நிறைய ஆப்பர்ச்சுனிட்டியும் கொடுக்க போறாரு, நிறைய எதிர்பாராத திருப்பங்களையும் கொடுக்க போறாரு. ரொம்ப காலமா வேலையில இருந்துட்டு வேலையே கிடைக்கல, வேற இடத்துக்கு போகணும், நல்ல பெனிஃபிட் இருக்கிற இடத்துக்கு போகணும்னு இருக்கவங்களுக்கு டக்குன்னு இந்த டைம்ல உங்களுக்கு செட் ஆயிடும். ஸோ அது மாதிரி நல்ல விஷயங்களும் நிறையவே இருக்கு. சிறு சிறு இடங்கள்ல கவனமா இருக்க வேண்டியிருக்கு. அதுதான் இந்த வக்கர சனி மொத்தத்துல. கவலைப்பட வேண்டாம், நல்ல ஒரு காலகட்டம் தான். வக்ர சனியால் சற்று குழப்பம் அல்லது பிரச்சனை அதிகமா இருக்கக்கூடிய காலம் இப்போ இந்த வரக்கூடிய இந்த நாலரை மாசத்துல இன்கேஸ் உங்களுக்கு அப்படி ஃபீல் ஆச்சுன்னா, என்னப்பா அது நமக்கு ஒன்றும் சரியில்லை அப்படின்ற மாதிரி ஃபீல் ஆச்சுன்னா, நீங்க வணங்க வேண்டியது சாஸ்தா ஐயனார்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ஐயனாரை வழிபடுங்க. ஐயனாருக்கு வந்துட்டு ஆஹ் சொரிமுத்து ஐயனார்னு சொல்லுவாங்க பாருங்க, அந்த மாதிரி பூ சொரிதல் அப்படின்னு ஒரு ஒரு வழிபாடு இருக்கு. பூச்சொரிதல், பூ ஐயனாரே வந்துட்டு சாஸ்தா வந்துட்டு பூ தான் கையில வச்சிருப்பாரு பாத்தீங்கன்னா. அவருக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் புஷ்பங்கள். ஸோ அந்த பூ ஆஹ் நிறைய வாங்கி கொண்டு போய் அந்த ஐயனாருக்கு வந்துட்டு ஆஹ் அர்ச்சனை பண்ணவோ அல்லது அபிஷ அலங்காரம் பண்ணவோ சொல்லி நீங்க வழிபாடு பண்ணிட்டு வாங்க. உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய சாஸ்தா, ஐயப்பன், ஐயனார் எல்லாம் ஒண்ணுதான், எல்லாத்துலயும் வித்தியாசம்லாம் கிடையாது. அந்த கோயில்களை நீங்க வழிபாடு பண்ணுங்க. புரியுதா? இது வந்து உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். சரி, இந்த பதிவை உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நான் சொன்னதுல ஏதாவது டவுட் இருந்தா கமெண்ட்ல எழுதுங்க, சொல்றேன். உங்களுக்கு இது நான் சொன்னது ஒத்து போயிருந்தாலும் கமெண்ட்ஸ்ல எழுதுங்க. அதுவும் நிறைய மக்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், இந்த பலன் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு.
தனிப்பட்ட ஜோதிட கேள்விகளை கமெண்ட்ல கேட்காதீங்க. கீழே நம்பர் இருக்கு, கன்சல்டேஷன் எடுத்துக்கோங்க. அப்பதான் நான் சொல்லுவேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய் ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.